வணக்கங்க. நம்மளோட சேனலில் நல்ல ரீச் போன வீடியோனா அது நம்ம garden டூர் தான். அதில் அதிகமாக வந்த கமெண்ட் வந்து home tour video போடுங்கிறது தான். நான் home tour வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி சஜஷன் சொல்லிக்கிறேங்க. நம்ம வீடு ஃபுல்லாகவே granite தான் போட்டிருக்கோம். ஒரு பதினாலு வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாகவே பொறிஞ்சு போச்சுங்க. இது எல்லாத்தையும் கொத்தி எடுத்துகிட்டு டைல்ஸ் போடலான்னு பிளான் பண்ணிட்டோம். நீங்களும் granite போகிறீங்க, இப்போ தான் புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. இது ஒரு குட்டி சஜஷன் தான், அதுக்கப்புறமா உங்களுடைய விருப்பம் தான். நம்ம வீடு கட்டும்போது நம்ம என்ஜினியர் ஆர்கிடெக்ட் யாரையும் வச்சு கட்டலைங்க. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கொத்தனார் தான் கட்டி கொடுத்தாரு. ஆக்சுவலாக அவருடைய ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னா அது எங்கள் வீடாக தான் இருக்கும். அவராக வந்து கேட்டார், நான் கட்டித்தரேன், நான் நல்லா பண்ணி தருவேன்னு சொல்லிட்டு அவரை நம்பி கொடுத்தோம். நல்லாவே கட்டி கொடுத்துட்டாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நல்ல பிளான் பண்ண வீடு தான். ஆனால் எப்படி பிளான் பண்ணோன்னா எங்களோட வசதிக்கு எங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோம். முன்னாடி சிட் அவுட் ஏரியாவில் இது போல் கூல் ஷீட் இறக்கி ஃபுல்லாக கிரில் வச்சு கவர் பண்ணிட்டோங்க. நல்ல காத்தோட்டமாக இருக்கும் அந்த சிட் அவுட் ஏரியா. நாங்கள் வீடு கட்டும்போது ஒன்று முன்னாடி சிட் அவுட் போட்டால் ஃபுல்லாக மோல்டு பண்ணிடுவாங்க, இல்லைனா ஆஸ்பட்டாஸ் போவாங்க, இல்லைனா கூல் ஷீட் போவாங்க. அப்போ தான் கூல் ஷீட் வந்த புதுசு. நிறைய வீடுகளில் கூல் ஷீட் போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு நாங்களும் அந்த கூல் ஷீட்டே வாங்கினோம். அது அவ்வளோ கூலிங்காலாம் இருக்காது, போட்டிருக்கவங்களுக்கு தெரியும். இருந்தாலுமே நம்ம வீடு வந்து ஃபுல்லாக காத்தோட்டமாக இருக்கிறதுனால அந்த இடம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃப்ரீயாக தான் இருக்கும், அந்த அளவுக்குலாம் ஹீட்டும் வராது. இதே நம்ம மோல்டு பண்ணியிருந்தோம்னா ஃபுல்லாக ஹீட் வந்துடும். அப்போ நமக்கு ஏசி போட்டால் தான் உள்ளே இருக்க முடியும், அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வந்துடுவோம். இது இந்த மாதிரி நம்ம ஷிட் அவுட் உயரமாக ஏ போட்டு விட்டு காத்தோட்டமாக விட்டுருக்கனால நல்லாவே கூலிங்காக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானதும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மச்சுப்படி இருக்குது. ஆக்சுவலாக இந்த கேட் வந்து கார் போகிறதுக்காக வச்சது. இந்த கேட்டை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா கிழவரை கட்டுத்தரைக்கு போகிறதுக்கு எங்களுக்கு சுற்றி சுற்றி போனால் நட அதிகமாக ஆகிற மாதிரி இருக்குது. அதனால இந்த கேட்டையே யூஸ் பண்ணிக்கிறோம். இங்கேயே வந்து நம்ம பாத்ரூம், டாய்லெட், வாஷ் பேஷன் எல்லாமே இந்த ஓரமாகவே வச்சிட்டோம். கிழவரமும் வீட்டிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு நடை வச்சுருக்கோங்க. இது வந்து நம்ம முன்னாடி ஷிட் அவுட் ஏரியா. நாங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த இடத்துல தான். நைட் ஆனால் கட்டில் போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். இன்னும் வெளிவாசலில் கூட கட்டில் போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். கிழவரை கட்டுத்தரையில் கூட சாயங்காலம் சில நாள் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போங்க. அந்த மாதிரி நாங்கள் எங்கே காத்தோட்டமாக இருக்கோ அந்த மாதிரி தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். நம்ம உள்ளே போகிறதுக்கு வடக்கு பார்த்து ஒரு ராஜநடை இருக்குது. நம்ம வீட்டில் மரம் எல்லாமே இந்த பட்டாக்குட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தான் பண்ணியிருக்கோம். தீ குட்டோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து சீப் சீப்பாக கிடைச்சிது, அதனால இதை வச்சு பண்ணியிருக்கோம் எல்லாம். ஆனால் wood வுட்டோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்தது ரெண்டு பெட்ரூம்க்கு பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் டோர் தான் பிளான் பண்ணியிருந்தோம். இதில் பூஜா ரூம் தனியாக கிடையாது. அதனால ஒரு பெட்ரூமில் வந்து இந்த பூஜா யூனிட்டு, அரிசி பருப்பு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். இப்போ அரிசி பருப்பு எல்லாமே அந்த வீட்டுக்கு மாற்றிட்டோம். அதனால அங்கே பூஜா யூனிட் மட்டும் இருக்குது. இது வந்து நம்மளுடைய ஹாலு. இங்கேயும் இருப்போம், இருந்தாலும் நம்ம அதிகமாக இருக்கிறது வெளியில தான் இருப்போம். மேவரத்தூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு போட்டிருக்கோம். இது ஒரு பெட்ரூமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பெட்ரூமு உங்களுக்கு அந்த பெட்ரூமு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எல்லாரும் ஒன்றா தான் இருப்போம். எங்கே எல்லாரும் படுத்துருக்காங்களோ அதே இடத்துல தான் நாங்களும் படுத்து தூங்குவோம். தனியாக எங்கள் செப்பரேட் ரூமில் போய் படுக்கிறோம்லாம் போய் படுக்க மாட்டோங்க. அடுத்தது பெட்ரூம்ல இருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியாவும் அது கூடவே கிச்சனும் இருக்குது. நான் இப்போ காட்டுறது வந்து எதுக்காக இப்படி வீடு கலைஞ்சு கிடக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க. வீட்டில் எல்லாமே க்ளீனாக தான் இருக்கும். என்ன குழந்தைங்க இருக்கனால அதை இதையும் எடுத்து அங்கங்கே போட்டுட்ருப்பாங்க. அது நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். ஏன்னா அவங்க கையில் தூக்கிட்டு போகும்போது ஒன்றை வாங்கி ஃப்ரிட்ஜ் மேலே வைப்போம், அங்கே வைப்போம், இங்கே வைப்போம், அவங்களுக்கு எட்டாத மாதிரி அப்போதைக்கு பண்ணுவோம். அது அப்படியே இருக்குது. என் வீடு எப்படி இருக்கோ அதை அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. டைனிங் ஏரியாவில் போட்டிருக்கக்கூடிய இந்த டேபிள் வந்து நாங்கள் கடை வச்சுருந்தப்ப டிஃபன் கடையும் வச்சுருந்தோம். அந்த டிஃபன் ஸ்டாலில் வந்து முன்னாடி போட்டிருந்த டைனிங் டேபிள் தான் இது. இது ரொம்பவே குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சூடாக அது மேலே வச்சாலும் அந்த மைக்கை எடுத்துகிட்டே வராது. அவ்வளோ குவாலிட்டி சூப்பரான டேபிள் அது. அப்புறம் இது டைனிங் ஏரியா. எதுவுமே கபோர்ட் பண்ணலை, எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அதில் அங்கங்கே அடைச்சி வச்சுருக்கோங்க. அடுத்தது கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஷெல்ஃப்ஸ் கொடுத்து இந்த மாதிரி சின்ன ஏரியாவாக தான் இருக்கும். எல்லாமே ஆர்கனைஸ்டாக நீட்டாக இருக்குங்க. காலையில் நான் வீடியோ எடுத்ததுனால அம்மா குக் பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படியே எடுத்துகிட்டு. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரைண்டர், மிக்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய பொருளாக இருக்கும். இன்னுமே நல்ல கண்டிஷனில் ஓடிட்டுருக்கு. எங்கள் அம்மாட்ட எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம் கொடுத்தீங்கனாலும் அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் எதையுமே போட்டு தாக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம granite பாருங்கள் ஃபுல்லாக எப்படி பொரிஞ்சு கிடக்குன்னு. நான் சொன்னது ஒரு குட்டி சஜஷன் தான். வீடு கட்டுறீங்கன்னா இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் செஞ்சதை வந்து நீங்கள் தப்பு பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து குவாரியிலே போய் எடுத்துகிட்டு வந்தோம், அதனால கெமிக்கல் போட்டு அறுத்தது அப்படி ஆயிரும்பாங்க. இங்கே எடுக்கிறவங்களுக்குமே அந்த மாதிரி ஆகுது. அதனால நீங்கள் நல்லா விசாரிச்சுட்டு போட்டிருக்கவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா பண்ணலாம். அப்படியே நம்மளோட கிழவரை கட்டுத்தாரையிலேயே போய் பார்த்துடலாங்க. இங்கே என்னென்ன இருக்குன்னு நிறைய ஷார்ட் வீடியோலெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம கட்டுத்தாரைக்கு போனதுமே ஆட்டுப்பட்டியும் கோழிப்பட்டியும் தான் முதல்ல வச்சுருப்போம். இந்த பக்கமாக ஆட்டுப்பட்டி, ஆட்டுப்பட்டியும் பார்த்தீங்கன்னா படுத்தா வச்சு கூடார மாதிரி பண்ணி அதுக்குள்ளே தான் ஆடு அடைச்சிருக்கோம், சுற்றி வர பட்டி போட்டு. அதுக்கு பக்கத்துலேயே ஆட்டுக்கு தேவையான கொள்ளு போரும் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோழி கூண்டு. கோழி கூண்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டு செவ்வழனி மரம் இருக்குங்க. இந்த மரத்தை வாங்கி வைக்கும்போது அஞ்சு வருஷம் தான் காய் பிடிக்கும், அதுக்கப்புறம் காயே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. சொல்லி தான் விற்றாங்க. நாங்கள் அப்படி தான் வாங்கி வச்சோம். ஆனால் என்ன ஒரு அதிசயம் நடந்ததுன்னா அஞ்சு வருஷமாக அந்த மரம் காயே பிடிக்கலங்க. அதுக்கப்புறம் சரி இனி எங்கே போய் இது காய் பிடிக்க போகுது, நம்ம மண்ணுக்கு வராதாட்டு இருக்குதுன்னு போட்டுட்டோம். அப்புறம் ஆடு வாங்கினோம். ஆட்டுக்கு நிழலுக்காவது இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சிருந்தோம். ஆக்சுவலாக இந்த மூலையில மரமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வெட்டணும்னு பல பேர் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சரி ஆட்டுக்கு நிழல் வேணுமேங்கிறதுக்காக வச்சுருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு காய் அவ்வளோ குரம்பை எடுத்து சூப்பராக இளநி இளநியாக காய்ச்சிச்சுங்க. நாங்களும் குடித்தோம். இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கெல்லாம் அபிஷேகத்துக்காக கொடுத்து விட்டோம். இப்போவும் பாருங்க எவ்வளோ இளநி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு.
செவ்வலனி அப்படி காய்க்குதுங்க. ஆனால் அந்த காயோட காயாயிடுச்சுன்னா அது சட்னிக்கு ஆக மாட்டேங்குது, சக்க சக்கையாக இருக்குது இதோட காய். சட்னி அரைக்க முடியாதுங்க, சரி வராது. இளநியாக குடிக்கிறது தான் இது பெஸ்ட்டு. ஏன்னா இது இளநீ மரம் இல்லைங்களா, அதனால. ஆட்டுப்பட்டியில் நைட் ஆனால் ஆடெல்லாம் அடைச்சிருவோம், காலையில் கொண்டு போய் காட்டில் விட்டுருவோம். எல்லாம் கூட்டிகிட்டு போகிற டைம் ஆயிடுச்சு, நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கமாக வந்தால் ஒதுக்குக்காக ஒரு படல் ஒன்று கட்டி வச்சிருப்போம். அங்கே ஒரு துவைக்கிற கல் போட்டிருக்கிறோம் பாருங்க, அந்த வடவரமாக. அதுக்கு பக்கத்துலேயே நிறைய வாழை மரமும் வச்சுருக்கோம். அங்கே லைன் வீட்டிலேருந்து வரக்கூடிய வேஸ்ட் வாட்டர் எல்லாமே இந்த வாழை மரத்துக்கு பாஞ்சிரும். இந்த வாழை மரம் வந்து தேன் வாழைங்க. எப்படியும் எங்களுக்கு தார் மேலே தார் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. பழம் வந்து குறையில்லாமல் கொடுத்துட்டே தான் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே நம்மளோட போர் இருக்குது. போருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புத்துக்கன்று இருக்குது. இந்த புத்துக்கண்ணை வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த புத்துக்கண்ணில் நான் பாம்பே பார்த்தது இல்லைங்க, படத்தில் தான் பார்த்துருக்கேன்னு. ஆனால் நான் என்ன என்ன நேரத்தில் சொன்னேனோ நான் பார்த்துட்டேன். ஒரு சாரையும் ஒரு நாகனும் உள்ளே இருக்குதுங்க. பார்த்த உடனே எனக்கே நடுங்கிருச்சு. சரி அது அது ஓரமாக அது பாட்டுக்கு அது வீட்டில் இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா நாலு தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம் ரோட்டு ஓரத்தில். இந்த பக்கம் எல்லாமே பில்லாவே போட்டோங்க. ஏன்னா ஆடு மேயறதுக்கு சில நாள் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே கட்டிக்குவோம். எங்கேயாவது வெளியில் போகிறது நம்மளால் உடம்பு முடியல அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்தில் விட்டுக்குவோம். அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். பூராவே கம்பி வேலி போடணும், ஆனால் இன்னும் போடுறதுக்கான டைம் வரல போல. அடுத்தது இங்கே ரெண்டு முருங்கை மரம் இருக்குதுங்க. இந்த முருங்கை மரம் வந்து வீடு கட்டும்போதே வச்சது தான். என் இப்போ இருக்கிறதுக்கு ஆடு விடாது, இதவே தொத்துக்கால் போட்டு மேலே இருக்க தலையெல்லாம் பிச்சு பிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா தேங்காய் மரத்துலேயே காஞ்சி உழுவுற தேங்காயெல்லாம் பொறுக்கி போட்டுருவோம். இப்போ பருப்பு வந்து நூறுரூவாய்க்கு போயிடுச்சுங்க. எங்கள் அம்மா ஏன்னா வெட்டாமல் போட்டிருக்காங்க என்னன்னு தெரியல. ஒரு தடவை பருப்பு போட்டு வந்தாங்கன்னா குசியில் அடுத்த தடவை நல்லா வெட்டுவாங்க. இந்த தடவை என்னாச்சுன்னு தெரியல. அடுத்தது அதுக்கு பக்கத்துலேயே க அடுப்பு ஒன்று விறகடுப்பு போட்டிருக்கிறோம் தண்ணி காய வைக்கிறதுக்காக. இதுல இருந்து அந்த பக்கம் போனீங்கன்னா மருதாணி கூடார மாட்டை வச்சிருக்கோங்க. கோழி குஞ்செல்லாம் அந்த ரவுடு தூக்காமல் இருக்க உள்ளே போய் போய் அணைஞ்சுக்கும். அதுக்கு பக்கத்தில் நாலு தென்னை மரம் இருக்குது. அது தெம்பரமும் ஒரு நாலு தென்னை மரம் வச்சுருக்கோம். இந்த தென்னை மரம் எல்லாமே வீடு கட்டும் போதே வச்சது எங்கள் அப்பா வச்சுட்டு போனதுங்க. முருங்கை மரமும் அப்படிதான். இதெல்லாம் எதுவுமே நாங்கள் இப்போ உருவாக்குனது கிடையாது. இந்த முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா எங்கள் செலவுக்கு போக சில நாள் சந்தைக்கே கொண்டு வர அளவுக்கு கூட வந்துடும். இரநூறு முந்நூறுக்குன்னு சந்தையில் கூட கொண்டு போய் கொடுத்துருக்கோம். கெராக்கி நேரத்துல காய் பிடிச்சதுன்னா சந்தைக்கு கொண்டு போய் கூட கொடுக்குற அளவுக்கு காய்ச்சிருதுங்க. என்ன அதிசயமோ தெரியல போங்க. அப்புறம் கீழே அந்த முருங்கை மரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி காய வைக்கிற தேக்ஸாவையும் மாட்டி வச்சுருக்கோம். அந்த பக்கம் நம்ம சீனுவும் கொக்கோவும் செவுத்துல ஏறி படுத்துருக்குறாங்க பாருங்க. அப்புறம் இந்த தெம்பரமா நாலு தென்னை மரம் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு செவ்வலந்தி மரம் சொன்னேன் இல்லைங்களா, அது மட்டும்தான் நாங்கள் காசுக்காக வாங்கி வச்சது. இந்த தென்னை மரங்கள், அதாவது பச்சை கலரில் இருக்க காய் இருக்குது இல்லைங்களா தென்னம்பிள்ளை, இது எல்லாமே எங்களுக்கு எங்கள் தங்கவேல் மாமா வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. சின்ன தாத்தா வீட்டிலேருந்து கொண்டாந்தது. அப்போ அவங்க வடுகுபட்டியில இருந்தாங்க.
அங்கே தாத்தா வந்து தென்னம்பிள்ளை போட்டு வச்சிருக்கேன், வந்து எடுத்துகிட்டு போன்னு சொன்னார் அப்பாவை. அப்பா போய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சாங்க. அவங்க தாய் மாமா வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சது தான் இந்த தென்னம்பிள்ளைகள் எல்லாமே. இது எல்லாமே எங்கள் அப்பா வச்சுட்டு போனது தாங்க. வீடு கட்டும் போதே வச்சது தான். இப்போ நாங்கள் எதுவுமே புதுசாக இதை பண்ணல. அதே மாதிரி இதுக்கு பராமரிப்பும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பெருசாலாம் எதுவுமே பண்ண மாட்டோம். நல்லா தண்ணி விடுவோங்க, அவ்வளோதான். வேற எதுவுமே பண்ண மாட்டோம். நல்லாவே காய் பிடிக்குது. எங்கள் செலவுக்கு எண்ணெய் ஆட்டுறதுக்கு, பருப்பு விற்கிறதுக்கு அந்த அளவுக்கு காய் பிடிச்சிருதுன்னு அதுலலாம் எந்த குறையும் இல்லைங்க. அப்புறம் இந்த சீனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை கன்று இருக்குது பாருங்க. இது ஒரு நாலஞ்சு வருஷமாவே இருக்குது. இது ஏதோ காக்கா எச்சத்துல இருந்து தப்பி முளைச்சது. அது அடிக்கடி அவனுக்கு வெறி பிடிச்சதுன்னா இந்த குச்சியோட கடிச்சு துப்பிடுவான். அதில் அவனுக்கு என்ன சந்தோஷமோ தெரியலங்க. அது இப்போ மலைக்கு த தப்பிச்சு வந்திருக்கு. இவன் சீனுக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. என்னென்னா இவனுக்கு வந்து நல்ல மோப்ப சக்தி இருக்குங்க. மனுஷங்களாக இருந்தாலும் சரி, விஷ அதாவது விஷப்பூச்சி ஒரு சொய்யான் பூரான்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷ ஜந்துக்களாக இருந்தாலும் சரி உடனே மோப்பம் பிடிச்சி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான். அது வந்து இவனோட கேரக்டர் கேரக்டர். அடுத்தது இவன் கொக்கோ. கொக்கோவோடது பார்த்தீங்கன்னா இவனுக்கு நல்ல காது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. சீனுக்கு வந்து காது அவ்வளோ ஷார்ப்பாக இருக்காது, மோப்ப சக்தி அதிகம். இவன் கொக்கோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோப்ப சக்தி இருக்காது. மோப்பம் பிடிச்சி அவனால் கண்டுபிடிக்க தெரியாது. ஆனால் காது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். சின்ன சத்தம் கேட்டால் கூட டக்குன்னு எந்திரிச்சிரும். அந்த நாய் வந்து அதிகமாக தூங்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரில. அவ்வளோ ஷார்ப்பாக காது வச்சிருக்கு. இந்த ரெண்டு நாயும் ரெண்டு கேரக்டர் இருக்கக்கூடிய நாய்ங்க. இவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் காலையில் இங்கே தான் கட்டியிருப்போம். நைட்டு வந்து உள்ள வீட்டுக்குள்ளே கட்டிடுவோம். அவுத்து விட்டோன்னா ரோட்டில் இருக்கிறவங்களாம் போய் துரத்துறாங்க, அதனால தான் கட்டி போட வேண்டியதாக ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேஸ்ட் வாட்டர் எல்லாமே அவுட் ஆகிற இடம். இது வந்து அப்படியே ஒரு தென்னம்பிள்ளைக்கு போகிற மாதிரி. இந்த தென்னம்பிள்ளை இப்போ யூனியனில் கொடுத்தாங்க, அதில் வாங்கி வச்சிருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த விறகெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். இப்படிலாம் கிடக்குதுன்னு நினைக்காதீங்க. வெய்ய காலம் வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் அடுப்பெரிச்சிருவோம். நாலஞ்சு பேர் குளிக்கிறதுக்கு வரிசையாக தண்ணி காய வச்சோம்னா சீக்கிரம் விரவெல்லாம் காணாமே போயிடும். அந்த மாதிரி தான் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இல்லைன்னா அப்படியே போட்டோம்னா கரையான் பிடிச்சி கோழி பொறுக்கிக்குங்க கரையான்னு. இந்த பக்கம் நம்மளோட குப்பை கோழி இருக்குது. குப்பை குழியில் விழக்கூடிய தென்னை மட்டை எல்லாத்தையும் பொறுக்கி போட்டுருவோம். அது கரையான் பிடிக்க பிடிக்க கோழி அப்படியே பறிச்சு பறித்து கரையான் சாப்பிட்டுக்கும். இது தாங்க நம்மளுடைய குட்டி home tour video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் family க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் இந்த granite நான் சொன்னதை மைண்டில் வச்சுக்கோங்க. யாராவது வீடு கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்க விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. Next என்ன வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.